அமைச்சர் சேகர் பாபுக்கு எதிராக திருச்சி பாஜகவினர் ஆர்ப்பாட்டம், கைது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தன் குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தார். அந்த சமயத்தில் கோவில் நிர்வாகிகளும் பாதுகாவலர்களும் சிறப்பு கட்டண தரிசனத்தில் பெருமாளை தரிசிக்க வந்த பக்தர்களை நீண்ட நேரம் காக்க வைத்ததாகவும் மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளை உபயோகித்ததாகவும் கூறி திருச்சிராப்பள்ளி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக இன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் ரங்கா ரங்கா கோபுரம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில இளைஞரணி நிர்வாகி கௌதம் தலைமையில் ஏராளமான பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கூடி அமைச்சர் சேகர்பாபுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். காவல்துறையினர் முறையான அனுமதி பெறாமல் ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக கூறி பாஜகவினரை கைது செய்ய முற்பட்ட பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர மாவட்ட தலைவர் ராஜசேகருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனால் ரங்கா ரங்கா கோபுர வாசல் பகுதி சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பாக காணப்பட்டது. கைது செய்யப்பட்ட அனைவரையும் தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். தலைமை செய்தியாளர் சங்கர் ராமன்.